முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை. இது மிக சுலபமான முத்திரை, ஆனால் நீண்ட பலன் தரக்கூடியது. வெகு நாட்கள் தூக்கம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல தூக்கம் தரக்கூடிய முத்திரை. கனவு கெட்ட கெட்ட கனவாக வருது, நான் மேலேருந்து கீழே விழுற மாதிரி கனவு கண்டுறேன், அப்படி கண்டுறேன், இப்படி கண்டுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த முத்திரை வந்து அதிலேருந்து விடுதலை தரக்கூடியது. பயந்து தூக்கத்தில் பயந்து எந்திரிச்சு ஓடுவாங்க சில பேர், தூக்கத்தில் சில பேர் நடப்பாங்க. அவர்களுக்கு இந்த முத்திரை சாலச்சிறந்த முத்திரை. இந்த முத்திரை தூக்க சம்பந்தமான அனைத்து நோய்களையும் நீக்கக்கூடியது. தூக்கத்திலேயே விந்து கலிதமாறுது, தூக்கத்திலேயே வந்து ரொம்ப அந்த லாசிவஸ் ஸ்ட்ரீம்ஸ் அது மூலமாக தங்களை பிணைத்து கொண்டு அதில் energy வீணாகிறது. அதுக்கெல்லாம் இந்த முத்திரை சாலச்சிறந்த முத்திரை. இந்த முத்திரை எப்படி செய்கிறது? ரொம்ப சுலபமாக ரெண்டு கையும் இணைச்சிக்கணும். ரெண்டு கையும் இணைச்சிக்கணும். இப்போ வந்து வலது கை வந்து இடது கை கட்டை விரலுக்கு மேலே வலது கை இருக்கிறான், வலது கை கட்டை விரலுக்கு மேலே இடது கை இருக்கிற மாதிரியும், இங்கே பாருங்கள், வலது கை கட்டை விரலுக்கு மேல் இடது கை இருக்கிற மாதிரியும், இடது கையில் உண்டான அனைத்து விரல்களையும் வலது கையை கோர்த்து பிடித்து கொண்டு இருக்கிற மாதிரியும், வலது கை நீண்டு இருக்கிற மாதிரியும் வைக்கணும். இவ்வளோதான். வலது கை நீண்டுள்ளது, வலது கை கட்டை விரல் மீது இடது கை கட்டை விரல் உள்ளது, வலது கை கட்டை விரல் மீது இடது கை கட்டை விரல் உள்ளது, வலது கை நீண்டு இருக்கிறது, இடது கை வலது கையோடு பின்னி இருக்கின்றது. அவ்வளோதான். மிக சுலபமான முத்திரை. தூக்கம் வராதவங்க இரவில் தலையினை இல்லாமல் நேராக படுத்துக்கொண்டு இந்த முத்திரையை மார்புக்கு எதிராக வச்சுட்டு இருந்தால் தூக்கம் நல்லா வந்துடும். பகல் பொழுதுல நரம்பு தளர்ச்சிக்கான முத்திரையும் இந்த முத்திரையை. அப்போ நரம்பு தளர்ச்சி உள்ளவங்க இந்த முத்திரையை செய்து கொண்டிருந்தால் நல்ல பலன் கிடைக்கும் இந்த முத்திரை மூலமாக. அதனால் இந்த முத்திரையை பகலையில் காலையில் பத்து நிமிஷம், சாயங்காலம் பத்து நிமிஷம் இந்த முத்திரையை செய்யலாம். நேரம் கிடைக்கும்போது இந்த முத்திரையை செஞ்சு வர தூக்கம் நன்றாக வரும். கூடுமானவரை மாலை நேரத்துக்கு பிறகு இந்த முத்திரையை செய்யலாம். வழக்கம் போல் அமர்வு நிலை நிமிர்ந்து இருக்கலாம், படுத்துக்கொண்டும் இந்த முத்திரையை செய்யலாம். இதுதான் இந்த முத்திரையினுடைய அமைப்பு. இந்த வலதுகை நாலு விரல்களும் நிமிர்ந்திருக்கணும், இடதுகை விரல்கள் வலதுகை மேலே அழுத்தமாக இருக்கணும், வலதுகை கட்டை விரல் மேலே இடதுகை கட்டை விரல். இவ்வளோதான் இந்த முத்திரை. இது மாதிரி வச்சுக்க வேண்டியதான். இந்த முத்திரையினால் தூக்கம் சம்பந்தமான அனைத்து வித நோய்களும் இது நீங்கும் அப்படிங்கிறது இந்த முத்திரை. பரிவர்த்தனை முத்திரை அப்படின்னு பேர்.